செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது இரவு அதிகாலை என தொடர்ந்து தீவிரமான கனமழை பொழிது கொண்டிருப்பதன் காரணமாக இன்று பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை விட்டிருக்கிறார்கள். இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். எல்லெல்ல மாவட்டங்களில் கனமழை பொளந்து கட்டி கொண்டிருக்கிறது, எல்லெல்ல மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்ப்போம். விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து செக் பண்ணிக்கோங்க உங்களுடைய மாவட்டம் இருக்கான்றது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் டிட்வாட் புயலானது தீவிரமடைந்து ஒரு சம்பவத்தை தொடர் மழையாக ப பண்ணி கொண்டிருப்பதன் காரணமாக தற்பொழுது அதனால் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை ஒரு பக்கம் விட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இந்த செமஸ்டர் தேர்வுகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த தேர்வுகளையும் வந்து ரத்து செய்திருக்கிறார்கள், ஒத்தி வைச்சிருக்கிறார்கள். அதாவது அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது இந்த மழைக்கால விடுமுறையால். ஏன்னா இன்றைக்கி வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்கிறார்கள். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் செங்கல்பட்டு, இந்த மூணு நான்கு மாவட்டங்களில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்கார்கள். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். இதனால் வந்து இங்கே கல்லூரி இல்லாத காரணமாக அங்கே வந்து செமஸ்டர் எக்ஸாம் வந்து ரத்து செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். தொடர் மழை காரணமாக இந்த நான்கு மாவட்டத்திலும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து விடுமுறையை வந்து குறிப்பிட்டு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து நேற்றே அறிவித்து விட்டார்கள். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில். இன்னும் பல மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையும் விடுவார்கள் என்றே கூறப்படுகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினைந்திற்கும் கிட்டத்தட்ட மாவட்டங்களில் மழை பொழிவானது தீவிரமாக இருக்குது. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, கோவை, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் மழை பொழிவானது தீவிரமாக இருக்குது. இதில் ஒரு சில இடங்களில் டிட்வாட் புயலால் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் வந்து சூழ்ந்து தண்ணியை சு சுற்றி தேர அளவுக்கு தேங்குற அளவுக்கு இருக்குது சென்னை போன்ற புறநகர் வந்து பார்த்திங்கன்னா இடங்களில். அந்த அளவிற்கு இருக்கும்போது பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயல்படணும் அப்படின்றதுக்காக தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இயங்கி கொண்டிருக்கிறது தமிழக அரசு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து நிறைய விதமான அரசியல் தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்புமணி போன்ற ஒரு சில தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, மாணவர்கள் மழை பெஞ்சாலும் லீவு விடாமல் இருக்காங்க, இது வந்து ஏற்க முடியாது, இந்த அரசு வந்து ரொம்ப இதுவாக போயிட்டுருக்கு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். அதுக்கேற்றப்போ பெற்றோர்களும் சொல்கிறாங்க மழை காலத்தில் விடுமுறை விடுங்க அப்படின்றதும். ஸோ அதை வந்து அரசு உள்வாங்கி கொஞ்சம் அதுக்கேற்றபோல் செயல்படணும் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் ஸ்டில் நோ உங்களுடைய மாவட்டங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் இன்று விடுமுறை வருவதற்கான சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. தற்பொழுது லீவ் அனௌன்ஸ் போட்டு நம்ம சொன்னது போல் ஒரு நான்கு மாவட்டம் விட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், அது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. Okay students, thank you for வாட்சிங் this video.